மனநோயும் தாம்பத்திய வாழ்க்கையில் பிரச்னையை ஏற்படுத்தும். மனநோய்க்கான மருந்துகளும் தாம்பத்திய உறவிலும் பிரச்னையை ஏற்படுத்தும். இந்த மருந்துகள் செக்ஸில் ஆர்வத்தை குறைக்கும். அப்படியே ஈடுபட்டாலும் உச்சக்கட்டம் அடைய முடியாமல் தவிக்க வைக்கும். இவற்றைத் தவிர, கணவரால் முழுமையாக தூண்டப்படாத, குறிப்பாக பெண்ணுறுப்பின் கிளிட்டோரிஸை அறிந்து தூண்டப்படாத பெண்களுக்கும் ஆர்கசம் அடைவதில் தடங்கல் இருக்கும். மேலேயுள்ள மூன்றில் எந்தப் பிரச்னை காரணமாக தன்னால் ஆர்கசம் அடைய முடியவில்லை என்பதை கேள்வி அனுப்பியுள்ள வாசகி முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். மனநிலையும் அதற்கென மருந்துகளும் அவரது பிரச்னைக்கு காரணமாக இருந்தால், ஆன்டி டிப்ரஷனுக்கான மருந்துகளில் செக்ஸ் ஆர்வத்தை குறைக்காத மருந்துகள் குறித்து மருத்துவரிடம் கேட்டு செய்யலாம். ஒருவேளை, இதன் பிறகும் ஆர்கசம் அடைவதில் சிக்கல் இருந்தால், தூண்டுதல் போதாமை பிரச்னை இருக்கிறதா என்பதை காண வேண்டும். ஒரு பெண் உச்சக்கட்டம் அடைய வேண்டும் என்றால், கணவரால் 14 நிமிடங்கள் தூண்டப்பட வேண்டும். ஆண்களோ ஐந்தே நிமிடத்தில் ஆர்கசம் அடைந்து விடுவார்கள். மனைவி ஆர்கசம் அடைவது பற்றி பல இந்திய ஆண்கள் அக்கறை கொள்வதில்லை. இந்த வாசகியின் பிரச்னையில், மனநல பிரச்னையும் மாத்திரையும் எவ்வாறு செக்ஸில் ஆர்வத்தை குறைக்குமோ, அதே வகையிலான தூண்டுதல் பிரச்னையும் ஆர்கசம் அடைய முடியாமல் தடுக்கலாம். பல காலங்களுக்கு முன்னால் உலகம் முழுக்கவே பெண்களின் பாலியல் பிரச்னைகளுக்கான மருந்துகள் இல்லாமல் இருந்தன. 2010-ல் முதல் முறையாக வாய் வழியாகச் சாப்பிடக்கூடிய மருந்தை கண்டுபிடித்தார்கள். 4 வருடங்களுக்கு முன்னால் ஊசி மருந்தும் கண்டுபிடித்தார்கள். உறவு வைத்துக் கொள்வதற்கு அரை மணி நேரத்துக்கு முன்னால் இந்த ஊசியை செலுத்தியால், அதிக ஆர்வமும் கிளர்ச்சியும் கிடைக்கலாம். இந்த மருந்துக்கு அமெரிக்காவில்தான் தற்போது பயன்பாடு உள்ளது. வாசகியின் பிரச்னையைப் பொறுத்தவரை, அதை சரி செய்வதற்கான மருந்துகள் மற்றும் பயிற்சிகள் இருக்கின்றன. உடனடியாக அவர் பாலியல் மருத்துவரிடையே அணுகுவது நல்லது. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.